பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, இறை வார்த்தை நான்கு. அஞ்சாதே, நீ அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டாய். வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய். உன் இளமையின் மானக்கேட்டை நீ மறந்து விடுவாய். உன் கைமையின் இழிநிலையை இனி நினைக்க மாட்டாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக உங்கள் நடுவில் இருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு அவரை நமது சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் உருக்கமாக நாம் மன்றாடுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், இளமையில் பெற்ற அவமானத்தை மறக்க முடியுமா உங்களால் என்று அவர் கேட்கின்றார். பிரியமானவர்களே, இளமை காலத்திலே, அந்த இளமை துடுக்கிலே, இந்த இரத்த ஓட்டம் இளமையாக இருக்கும் பொழுது நாம் விருப்பப்பட்ட இடங்களுக்கு சென்றிருக்கின்றோம், விருப்பப்பட்ட காரியங்களை செய்திருக்கின்றோம். அநேக பேர் தாய் தந்தையருடைய பேச்சை கேட்பது இல்லை, முதியவர்களுடைய பேச்சை கேட்பது இல்லை, மனம் போன வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த காலகட்டங்களிலே நமது வாழ்க்கையிலே சில நேரங்களிலே அவமானம் வந்திருக்கின்றன, சில பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. நம்முடைய உற்ற நண்பர்கள் கூட நம்மை அவமானப்படுத்தி இருக்கலாம். வீட்டிற்கு வந்தால் நமது உறவினர்கள் நம்மை அவமானப்படுத்தி இருக்கலாம். அல்லது நம்முடைய குடும்பத்தில் நடந்த ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை சுட்டி காண்பித்து நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ பக்கத்து வீட்டுக்காரர்களோ உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். அந்த காயங்களோடும் அவமானத்தோடும் இந்த நாட்களிலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். பாருங்கள், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இந்த நாளிலே உங்கள் இளமை பருவத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அவமானம் என்கின்ற காயத்தை அவர் எடுத்து மாற்றுவாராம். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் செய்யக்கூடிய பெரிய காரியம் என்னவென்றால், அவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குறிப்பாக இளைஞர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவமானங்களை எடுத்து மாற்றி உங்களுக்கு அதற்கு பதிலாக மாற்று இதயத்தை கொடுத்து உங்களை புனிதப்படுத்தி உங்களை தூய்மைப்படுத்தி நடத்தக்கூடியவராய் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களே, கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு இளைஞன், ஒரு சகோதரன் என்னோடு போனில் தொடர்பு கொண்டு ஜெபத்திற்காக அவர் கேட்டுக்கொண்டு இருந்தார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், எந்த காரியத்திற்காக உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று. அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை என்னோடு பகிர்ந்து கொண்டார். அவர் என்னிடம் சொன்னார், நீங்கள் இதை ஒரு சாட்சியாக சொல்லுங்கள் என்று சொன்னபடியினால் இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த சகோதரன் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன். பெரிய பணக்காரனும் கிடையாது, ஏழையும் கிடையாது. அவர்களுக்கு போதிய வருமானம் இருந்தது. அவர்கள் அதை வைத்து தாய் தகப்பன் அவரை படிக்க வைத்தார்கள். அவன் படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே பெரிய ஒரு அறிவாளி கிடையாது. அவன் அவனுடைய அந்த படிப்பு ஒரு சராசரி படிப்பாகவே இருந்தது. எனவே அவனுக்கு அதிகமாக மார்க் கிடைக்கவில்லை. அவன் ஓரளவுக்கு பாஸ் மார்க் எடுக்கக்கூடிய ஒரு சகோதரனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தான், படித்து கொண்டு இருந்தானாம். அப்பொழுது ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம் என்னவென்றால், பள்ளிக்கு சென்ற பொழுது அவருடைய நண்பர்கள் அவரை பற்றி தவறாக பேசி, அவருடைய குடும்பத்தில் அவருடைய தாய் தகப்பனை பற்றி தவறாக பேசி ஏளனம் செய்திருக்கிறார்கள். இந்த சகோதரன் அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதை தன்னுடைய மனதில் அப்படியே நிறுத்திவிட்டு அவன் அப்படியே கண்ணீரோடு மாலை வேளையிலே தன்னுடைய வீட்டிற்கு வந்தான். தன்னுடைய தாய் தகப்பனிடம் எதுவும் சொல்லவில்லை. அவன் அப்படியே அதை மனதுக்குள் வைத்து கொண்டான். அவன் எடுத்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? நான் இவர்களுக்கு முன்பாக நன்றாக படித்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் அவமானப்படுத்திய, என்னுடைய குடும்பத்தை பற்றி தவறாக பேசியவர்கள் நடுவிலே நான் வாழ்ந்து காண்பிப்பேன். அதிக மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு பொசிஷனுக்கு நான் வருவேன், நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நான் பெற்றுக்கொள்வேன், தனியாக ஒரு கம்பெனியை ஆரம்பிப்பேன் என்று ஒரு சபம் சபதம் எடுத்து அவன் படிக்க ஆரம்பித்தான். அன்பார்ந்தவர்களே, பனிரெண்டாவது வகுப்பு ரிசல்ட் வரும் பொழுது அவன் பள்ளியிலே இரண்டாவது மதிப்பெண்களை அவன் பெற்றுக்கொண்டான். அதன் பிறகு அவன் இன்ஜினியரிங் படித்து மேல் படிப்புக்கு கடந்து சென்று அவன் நல்ல ஒரு கம்பெனியில் அவன் ஒரு முதன்மையான இடத்திலே அவன் வேலை செய்து கொண்டு இருக்கின்றான். இரண்டு மூன்று லட்சம் ரூபாய் சம்பளமும் அவன் வாங்கி கொண்டு இருக்கின்றான். ஏன் நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன் தெரியுமா? இவனுடைய இளமையில் ஒரு அவமானத்தை பெற்றுக்கொண்டான். அந்த அவமானத்தை அவன் அப்படியே மனதில் வைத்து கொண்டு அதன் மீது வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் துணிந்து படிக்க ஆரம்பித்தான். எனவேதான் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ அஞ்சக்கூடாது, நீ கவலைப்படக்கூடாது, நீ வெட்கி நாணக்கூடாது. உன் இளமையின் மானக்கேட்டை இழி நிலையை எடுத்து மாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை நீங்களும் ஏதாவது இந்த இளமையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை இன்னும் உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பதித்து வைத்து வேதனையோடும் குற்ற உணர்வுகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், எல்லாவற்றையும் நீர் என்னிடம் ஒப்படைத்து விடு. எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன், அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், ஆனால் உன் மீது வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் உன்னை காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த வாலிப சகோதரனோடு ஆண்டவர் கூட இருந்தபடியினால் அவன் வெற்றி பெற்றான். அவன் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை உணர்ந்து கொண்டான். மற்றவர்கள் அவனை காயப்படுத்தி அந்த வேதனைகளை அறிந்து கொண்டான். அவன் யாரை பற்றியும் தவறாக பேசவில்லை. தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டான். ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தான். ஆண்டவர் அவரை உயர்த்தினார். திருப்பாடல்கள் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே நீங்கள் இந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவரை உங்களுடைய வல கண்களுக்கு முன்பாக, உங்களுடைய வல புறத்தில் வைத்து, கண்களுக்கு முன்பாக வைத்து நீங்கள் அவரோடு நடங்கள். அவர் உங்களை அசைவுறாதபடி, விழுந்து விடாதபடி உங்களை பலப்படுத்துவார், உங்களை பாதுகாப்பார். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு தெரியும், உங்களுடைய வலியும் அவமானமும் வேதனையும் இவை ஒரு நாளும் வீண் போகாது. அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த நாளிலே சரி செய்ய உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே இந்த அருமையான நேரத்திலே, அருமையான காலை பொழுதிலே நீங்கள் வெட்கத்தோடு இருக்கிறீர்களாம், அவமானத்தோடு இருக்கிறீர்களாம், ஆண்டவரிடம் சரண்டர் ஆகுங்கள், ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள், செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேளுங்கள், அவரிடம் ஜெபியுங்கள், மனம் உவந்து அவரை தேடி வாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை உயர்த்துவார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபித்து நம்முடைய அவமானங்களை ஒப்பு கொடுத்து அதை மறக்கக்கூடிய நல்ல ஒரு புத்தியை தர வேண்டும் என்று சொல்லி கேட்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கிறபடியினால் நாங்கள் ஒரு நாளும் அவமானம் அடைவது இல்லை. வெட்கி நாண நானா நாணாதபடி வாழ முடியும்? ஆண்டவரே, எங்களுக்கு தீங்கு இழைத்தவர்களை நாங்கள் தேடினாலும் அவர்களை கண்டுகொள்ள முடியாது. குறிப்பாக இளமை பருவத்திலே அநேக மானக்கேடுகளை நாங்கள் சந்தித்திருந்திருக்கின்றோம். இளமை பருவத்திலே அநேக குற்றங்களை நாங்கள் சுமந்திருந்திருக்கின்றோம். இளமை பருவத்திலே நாங்கள் செய்யாத தவறுகளை நாங்கள் சுமந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வலியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு முன்பாக ஒரு வெண்கல சுவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு எங்களுக்கு எதிராக இருக்கிறவர்களை எங்கள் சார்பாக கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. யாரும் உன்மேல் வெற்றி கொள்ள முடியாது என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்மை எங்களுடைய கண்கள் முன்பாக நிறுத்தி நடக்கவும், ஒவ்வொரு நாளும் வலப்புறத்தில் உம்மை காணக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இளமையில் பெற்ற அவமானத்தை மறக்க முடியும் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அதை மறந்து புதியதொரு வாழ்க்கை ஆரம்பிப்போம். புதிய வாழ்வை தரக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.